அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
மருகா மருகா
ஓய் மருகா, விசாரிச்சுட்டா மண்டபத்தை
அண்ணா
ஓய் தர்மா,
மாமா
மாமா
மண்டபம் எப்படி இருக்குதா?
இது வரைக்கும்
ஓய் பேசாத சாப்பிடு.
மாமா, இது வரைக்கும் இந்த போல மண்டபத்தை நான் பார்த்ததே கிடையாதுயா.
அடாடாடாடா, என்னடா ஒரு மொட்டை மாடி கட்டிட்டான் உன் தம்பி, இதெல்லாம் பார்க்கவே இல்லையா மண்டபத்தை?
யோ வாய முடியா, உன்னால முடியுமாயா?
பின்ன பின்ன அவங்க தம்பி பத்தி கேவலமா பேசுறேன்.
ஓ அப்படி, அதனாலவா?
கேவலம் பேசுற.
ஆமா,
ஓய் ஓய் மருகா, இன்னொரு விஷயம்.
மாமா,
ஓய் தருமன லகுவா ஒரு புறமா, தம்பி மாறலாம் ஒரு புறமா.
நான் ஒரு புறமா அவனுங்களை இஷ்டமுடுறேன், நீ வந்து
அதான் கோயில் படிக்கிறா முடிக்கிற நீ அங்க தரும தரும.
தருமன் தருமன் ஒரு புறம்.
மாமா அந்த செல்லுன மாமா
ஆமா,
ஓய் மருகா,
தருமன லகுவாக அந்த அந்தரங்கமான ரூம்ல இசுன்னு வந்துட்டேன்.
ஆமா நான் பாத்துக்கிறேன்.
இனிமேட்டு உன் வேலைதான் பார்க்கணும்.
டேய் வையா, டேய்
ஆரம்பிங்கடா லக்காடி பசங்க, டே கம்முன்னு இருங்கடா.
இரு இரு.
ஐயா, மண்டபத்தை பார்த்தாச்சு.
ஓ ஆமா,
ஏன்னா இவனுக்கு பங்காளிங்க எப்படி வேணா கிடப்பாங்க.
சரி.
எனக்கு வேற பசிக்குது.
போய் பீ துண்டு வாயா. பீஸா பர்கர் சாப்பிட்டு வாயா, வேற எதுவும் சொல்ல மாட்டேன்.
டேய் டேய், அதெல்லாம் இப்ப சாப்பிடக்கூடாது.
ஓ ஓ ஆமா, அப்படியா?
சாப்பாடு ரெடி ஆகிக்கினே இருக்கணும். கேளு கேளு.
யாரும் சமையல் எங்கடா? சரியா சரியா, அப்படியே அடுப்பாத்த வச்சு எரி விட்டான்னு வச்சுக்கோ. ஏழுக்கு எப்படி வடிப்பா? ஓ கட்டிய பிடிக்கிட்டா ஓ தண்ணி வட்டி விடா. என்ன இருக்கா? களிமண் தான் மக்கு பயா, சுத்தமான களிமண்ணு நீ.
டேய் ஏரியில அரிசி போட்டு
ஓ உமா சூத்துல கொல்லி வைக்கணும் இல்லையா? அந்த மதுல கொல்லி வைக்கணும்.
மதுவுல மதுவுல கழுவி வைக்கணும். பையா வந்துக்கிற கூட்டம் அப்படி அப்படியே எரிஞ்சுக்கினே இருக்கணும்.
ஓ ஆமா சொல்லிக்கினா ஆனா ஆகக்கூடாது.
பையா ரொம்ப எரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ தண்ணி ஊத்திடுங்க.
அது சரி, மூடி முள்ளி வச்சிடலாம் அடுப்புல. சரி நான் பாத்துக்கிறேன், வாய் நீ போய் வா.
ஓய் ஓய் மருகா,
மாமா
ஆமா
மண்டபத்தில் துறை மக்கள் ஒன்று கூடி இருக்கும் எனலாமா?
மாமா
மண்டபத்தை பார்த்து விட்டான். சமையலாக சற்று நேரம் ஆகுது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் பொதுவா சாமி, நானு ரெண்டு பேருக்கும் பொதுவாவே சொல்றேன்.
ஆமா ஆமா
வாய் ஏமா நம்ம வந்து ராஜ ராஜாக்கள் சும்மா உட்காந்து இருக்க முடியும். சமையல் ஆகுவாரா?
ஆமா சரி.
தமாஷா ஒரு விளையாட்டு வாய். எதுனா விளையாட்டு
ஆமா
என்ன
அண்ணா
புது மண்டபம் கட்டி சொன்னா கூடாது.
தம்பி
ஆமிதி மெய்தான் அண்ணா,
சும்மா இருக்கு.
ஆமா
ஆமிதி மெய்தான் அண்ணா. அண்ணா கேள்வோர் விண்ணப்போம் நாமெல்லாம் போதற்கு போதும் என்று மாமனும் நேரமாக மகிழ்ச்சியா எதிர்கொள்ளுத்த சோமரம் இனி ஓட்டாட்டம் தொக்கட்டான். அண்ணா சமையல் ஆகும் வரை நாம் தமாசாக மாமனும் நீருமாக ஒரே ஒரு ஆட்டம் தமாசா தொக்கட்டான் ஆடலாமா?
தம்பி தம்பி வேதநூல் மாமா வேதநூல் இருக்கடல்ல
டேய் இருக்குதா?
நீதிகள் பலர் இருக்க
இருக்காங்களா?
நீதி சாட்சிரம் இருக்க நீவினர் பலர் இருக்க நூதனமா செய்யும் மாமா நூதனமா செய்யும் நூறு மண்டபத்தில் ஆவிலு மதியம் செய்யும் செய்யலாமா?
இருக்கா? சொல்றா. இந்த மண்டபத்துல
மாமா, வேத நூல், மனுவிக்கானம், நீதி சாஸ்திரம் இப்படியாப்பட்ட பல நூல்கள் இருக்க புதிய மண்டபத்தில் முதல் முதல் நீ என்ன சொன்னீங்க?
நன்னூல் நன்னூல் இருக்குதுடா. பேசாதே சார். பாசகை சூது
சூது பகடாதுன்னு. அது யார் செய்தது தெரியுமா?
யாரு யாரு?
முள்ளமாரி, முடிச்சேரிக்கு
ஆமா
சரி, ஏய்
கஞ்சாவரிகள், கல்வர்கள் தான் இப்படியாப்பட்ட சூது சொக்கட்டாட நினைப்பார்கள்.
யாரு நாங்களாம் முள்ள மாதிரி முடிச்ச வைக்க நாங்க.
ஏன் மகாராஜா, இவங்க யாரு நிக்கிறா? சுத்தமான 1ஆம் நம்பர் லக்காடி பசங்க ஊரு திருடுறாங்களா என்ன?
யாரா?
உன்னை சொல்லணும் மகாராஜா.
அவர்கள் தான் சூது பகடாடுவார்கள்.
அங்க என்னடா கோகின்னு சொல்றேங்க, வாங்க.
நம்ம ராஜா ராஜாக்கு ஆள வேண்டாமா?
வேதத்தை படிக்கலாம்னு சொல்றேன்.
ஆமாய்யா.
ஆமா
சரி, நீ ஒரு மாதிரி போ. போய் ஒன்னும் வரல.
மாமா
ஆமா
இப்ப ஆட்டம் தமாஷா ஆடணும்.
ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஆட்டுங்க, நான் பாக்குறேன்.
இப்ப உங்க அண்ணன் வராத்துக்கு நீ வா. வாய் ஓய் இல்ல அவன் வரமாட்டேன்றான்.
ஏன் நீங்க ஏன் ஆட்டுங்க? சரியா?
சரி, இன்னொரு வாட்டி கேட்டு பாரு, என்ன சொல்றான்னு கேட்கலாம்.
அண்ணா தம்பி, நாம் எல்லாம் எப்படி இருந்தோம்?
எப்படி ஆட சொல்ற? போய்
பாலும் தேனுமாக இருந்தோம்.
வா வா.
அப்படி இருக்கும்போது நமக்குள் ஏதாவது பேதா பேதகம் உண்டா?
பாலு ஏய் ஏய் இங்க வா.
ஒரு தமாசா ஒரு ஆட்டம் ஆடலான்னாக்கா
ஏண்டா இவங்க எப்படி இருந்தாங்க?
எப்படியா?
பாலும் தேனும்.
ஆமா.
ஏண்டா உங்களுக்குள்ள விரோதம் வருமா?
ஓ, அது சரி, பாலும் தேனுமா இருந்தா அது என்ன பண்ண பூரா கசக்கத்தான் செய்யும்.
சும்மா ஒரு தமாசா ஒரு ஆட்டம்.
ஆமா, ஆட்டுங்க.
தமாஷா ஆடுவான்.
ஏண்டா டேய், ஒரு ஆட்டம் ஆடவே வரமாட்டேங்கிறாரு.
ஓ ஆமா,
ஒரு பங்காளி கேட்டுட்டானாக்கா நீ எப்படி குட்டு தாங்குவ?
அத சொல்ல முதல்ல எதை கேட்டாலும் தரதான்.
தம்பி
நீலாம் சித்தப்பனா
தமாசா ஒரு ஆட்டம் ஆடவே வரமாட்டேங்கிற, அப்புறம் எப்படி நீ வந்து எதை காட்டாலும் கூட பண்ற?
கூட கருத்து.
தம்பி, மனதில் வஞ்சனை வைத்து
கேட்டுக்கினியாடா, கேட்டுக்கினியா மாமா?
ஏண்டா
என் மனசுல வஞ்சனையாடா.
சொல்லாத, நீ எப்படி அந்த ஆளு?
பச்சை தண்ணி மேல நான் பாவியா.
ஆமா, நீ என்ன பண்ணுவ? கத்ததெல்லாம் பாலு, வெளுத்ததெல்லாம் தண்ணின்னு நினைக்கிற.
ஆமா,
ஏண்டா என்ன சொல்ல வர?
தம்பி,
ஒரே ஒரு ஆட்டம் தமாசா.
மனதில் வஞ்சனை வைத்து இந்த மாமனை எதிரியாக்கி தினத்தை சூதாலே எங்க செல்வத்தை பறிக்க உண்டா? நினைத்து எதை கேட்டாலும் நினைத்தில் தருவேன் இந்த ஆனந்தமா சொக்கத்தானை நான் ஆடவே மறிக்கிட்டேனே.
தம்பி, ஏதோ மனதில் வஞ்சனை வைத்து இந்த மாமனை எதிரியாக்கி சினத்த சூதாறு எங்க செல்வத்தை பறிக்க விட்டுட்டான். சரி, இருந்தாலும் இருக்கட்டும், இது பந்தயம் வந்தா சொல்லப்பா.
ஏய் ஏய் ஓய் தர்மா, எதை கேட்டாலும் கொடுப்போம் கொடுப்பன்றிய, இப்ப சொல்றேன்டா.
மாமா
சொன்னார் இந்த நடு நடுங்க திகில் பட்டு நிற்கலானா அந்தமா செல்வது போக்கெல்லாம் தெரியுது போச்சு. கண்டா வாடா, இவன் இந்த ஆட்டம் வேணாம், நீ எதை கேட்டாலும் தரேன் அப்படின்னு சொல்றானே.
ஓ என்ன மகாராஜா? ஏய் ஏய் ஆமா
ஒரு நேரத்துல என் மருங்கு கெட்டு விட்டான்டா.
ஆமா, ஏய் கெடுறதுக்கு தானே நிக்கிற.
இப்ப இல்ல, எப்பயாவது ஒரு வாட்டி கெட்டு விட்டா யாரா?
இல்ல சொல்றாங்க.
அப்படி இல்லடா, இப்ப என்ன தமாஷா ஒரு ஆட்டம் விளையாடலாம்னு சொல்றான், அதுக்கே வராதவன் ஒரு நேரத்தில் மருங்கம் கெட்டு விட்டா என்னடா கொடுப்பா?
ஆமா, ஏய் கெட்டு புட்டா என்ன கொடுப்பாரு? அந்த என்ன கொடுப்பாரு பையா?
ஓய் ஒரே ஆட்டம், ஒரே ஒரு ஆட்டம் தான் ஆடிட்டு அப்படியே போலாம்டா.
ஆமா, இரு இரு.
மாமா, என்னுடன் தூது பகலையாட மாமா, என்னுடன் தூது பகலையாட
ஓ ஓ ஓ
நானா
வா எங்கையும் துடிக்கின்ற சகுனி மாமா,
துடிக்கின்ற சகுனி மாமா
விந்தையான் 1 கோடி விலையுற்ற முத்து மாலை.
சரி விட்டு உக்கார வைங்க.
அப்புறம்
மாமா, விந்தையான் 1 கோடி விலையுற்ற முத்து மாலை நான் பந்தியமா நானும் வைத்து நீ பண்புடன் குறித்தாய் மாமா.
எங்கடா
மாமா, என்னுடன் எதிரே அமர்ந்து தூது பகடாட வாயங்கையும் துடிக்கிறது.
சம்மதம் இல்லையா? டேய் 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 இங்க வா.
ஓ என்னப்பா?
ஒண்ணும் இல்ல,
ஆமா ஆமா,
எங்கடா துடிக்குது? வா, சாப்பிடலாம் வாடா, வாடா, உக்கார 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 உக்கார.
நீ வரலன்னா நாங்க விட்டுட்டே இல்ல.
சாப்பாடு வாடா, சாப்பாடு வாடா, அம்மா வேக வர மாதிரியா?
சொல்லுடாப்பா. ஆமா ஆமா.
டேய் என்ன வச்சுக்கிறான்?
ஓ இரு முத்து மாலை வச்சுக்கிறாராம்.
ஓய் மருகா, ஏன்னா தருமனை அமர வச்சுட்டான்,
மாமா
வராராம் பாரு, பாரு ஆடுறாராம் ஆட்டம் கொஞ்ச நேரம்.
பூச்சி ஆட்டு போடுவான். ஓய் எதிர்பந்து வைத்தா, ஏன்னா ஆட்டம் ஆட வேண்டும் என்றால் விறுவிறுப்பா ஆடணும், எதிர்பந்து இருக்கணும்.
ஆமா,
நானும் காந்தாரா தாசத்துல இருந்து சும்மா வந்துட்டேன், என்கிட்ட எதுவும் இல்ல.
ஒரு ஆட்டத்துக்கு வெகுவும் இல்லை.
ஆமா, எதிர்பந்து வச்சாதானே ஆட்டம்.
ஆமா
அதனால எதிர்பந்து நீ என்ன வைக்கிறான்?
மாமா, என்னுடைய 100 கோடி விலை மதிப்புட்டுள்ள வாகுவாதத்தை பந்தயமாக வைக்கிறேன்.
ஆ ஆ
தான் புடிச்சுக்கோ
அப்பா, ஆ நான் பாத்துக்கிறேன், நீ ஒரு புறமா இரு.
மாமா. ஆட்டம் உசாரு.
ஐயா
ஓ ஓ
என்னடா டேய் பந்தித்து வைக்க சொல்றான்.
சரி பாரியா, முத்து மாலை எப்படி வச்சிருக்காரு பாரியா.
டேய் இத மதிப்பு சொல்லு பார்க்கலாம்.
ஓ ஓ மறுபடி கேக்குறேதான்.
ஆண்டா பையா.
போங்கடா, இதுவாடா நமக்கு தெரியாது, இதுதான் நமக்கு தெரியாதுன்னு சொல்றேன்.
ஆ ஆ ஆமா, ஆ ஏதோ ஒண்ணு கிடைக்கும்.
மகாராஜா, இது இப்ப ராவல ஆட்டம் ஆடுறோம். இதை விட்டு விட்டுன்னு வச்சுக்கா, இந்த பசங்க தூங்கிதுங்களா, ஏந்து போக சொல்ல அது கையில கிடைக்கும். இங்க இருந்து போய் ஒரு பேச்சைய மயத்துக்காரன் வருவான், அவன்கிட்ட குத்துன்னு வச்சுக்கா ரெண்டு கொட்டையாவது கொடுப்பான்,
ஆ முன்ன காமிடா. சரி சரி சரி, பேருச்சுமையா.
ரெண்டு கொட்டை கொடுப்பான். ஆமா, இதுக்கு அதுவாது ஆகும்.
ஆ ஆ ம் ரைட்டு.
இந்த பாரு, இது என்ன தெரியுமா, காட்டுல இருக்குது செம்பிட்டு வாழுது.
மருக மருகன்ட்டு. ஆ ஆ
இதை விட்டு போனா இந்த பசங்க கிட்ட ஆப்பிடும்.
ஆ
இங்க கொண்டு அவங்க பாட்டிகிட்ட கொடுப்பாங்க. அவங்க பாட்டி கூழு துவைக்கினே இருப்பாங்க.
ஆ ஆமா.
கூழு வெந்திருக்காது, ஒண்ணு அடுப்புல எடுத்து வச்சிருவாங்க. அதுக்கு தான் ஆகும்.
டேய் டேய், உன்னை கேட்டதே தப்பு.
ஓ ஆமா, ஏய்
வைடா. ஓய் ஓய் தர்மா,
லோகியா
எதுக்கா கேட்டீங்க? ஏய்
யானை வர. ஏய் ஓ ஓ சரி ஆகட்டும்.
ஏய், ஆட்டத்தை ஆட்டத்தை துவக்க. ஆ
போய் என்ன
ஸ்ரீகிருஷ்ணாகிருவை ஆளா உந்தன் செயலவோ வேறு தினதாயாலாம். ஸ்ரீகிருஷ்ணாகிருவை ஆளா உந்தன் செயலவோ வேறு தினதாயாலாம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
என்ன பண்ணாமா? அவன் சாமி கும்பிட்டான்.
சரி, அவர் குலதெய்வத்தை அவரு கும்பிட்டாரு, எதுவுமே வரவே இல்லை.
குலதெய்வம் வந்துச்சா? இல்ல.
ஆமா, என்னதா உண்டா?
இப்ப நான் கும்பிடுறேன் பாரு, குலதெய்வம்டா. நான் கூப்பிட்டோன்னு ஓடி வரணும்.
அப்படியா?
ஆமா பாக்குறியா?
கூப்பிடுறேன்.
அடி ஓடி ஓடி கூட ஐயா இவன் தான் கொடுத்தான்.
ஓ என்ன கை காலம் மூலமாக்குது? கை காலம் பூராக்குது.
ஐயா கை ரெண்டு, கால் ரெண்டு, பல்ல அந்த சதியா.
ஐயா ஆமா, அத ஒண்ணு ஏன் காட்டுறான் பாரு ஆளு.
இவனை வச்சுதான் விட்டு சத்தா இருந்தா தான் எனக்கு வெற்றி கிடைக்கும்.
சரி,
குல தெய்வம்.
அதானா குழந்தை நான் பாக்குறேன்.
ஏன்னு கேளு, எனக்கு என்னுடைய தந்தை சௌபால மகாராஜா
ஏய் சௌபாலா. சரி,
அண்ணவர் கத்து கொடுத்தது இந்த குட்டச்சாத்தான வைத்தா நமதே வெற்றி கிடைக்கும்.
அப்படியா? சரி. ஓ ஏய் சரி.
இவனை புச்ச எங்கேயும் விட கூடாது. பாரு கயிறு தலைகியா தலைகை கட்டுறா கம்பத்துல.
யோ, உன்னை நம்பி இதை புடி கையை வைக்கலாமா?
டேய் இவனை பிடிக்காதா? ஒன்னு பிடிச்சிக்குவான்.
அது வேற.
நான் பிடிக்கிறனாக்கா என்ன பிடிக்க மாட்டான்.
ஏன்னா எதுக்கு சொல்றேன்னு கேளு, நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பியான், எனக்கு என்ன தெரியும்.
மத்தவங்களா நாலு பொண்டாட்டியா?
அதனால உன்னை நம்பி கை வைக்கிறதா வேணாம்னு சந்தேகம்.
டேய் என்ன நம்பி வைக்காத, வச்சனாலும் உன்னை பிடிச்சிக்குவான்.
ஓ அது வேற.
ஆமா தோபா கயிறு இருக்குது பாரு, கயித்தை மட்டும் பிடி.
ஆமா, அது கூட இந்த கையில பிடிக்க மாட்டான்.
எந்த கையில புடுறா?
ஆகண்டாப்பா. எப்படி என்ன தலைகா கட்டணுமா?
தலையை கட்டுற கம்பத்தடா.
அடா பையா, இந்த வாண்டா கட்டி போடுடா.
ஏன்னா நேரா கட்டுறேன்னு வச்சுக்க அவனுக்கு போயிடும்.
சரி
அதுக்குதான் தலைகே கட்டுறது.
சரி, கட்டியாச்சுடாப்பா. நீ கட்டியாச்சு மகாராஜா.
சொல்லினே வா, உனக்கு லாஸ்ட்ல இருக்குதுடா பையன். உனக்கு
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மகாராஜா, நமக்குள்ள என்ன கிடக்குது அதெல்லாம்.
பையா கட்டிட்டியா?
ஓ கட்டிட்டா.
இப்ப என்ன உனக்கு இன்னொரு வேலைடா பையா.
இன்னும் வேலைக்குதான். என்ன வேலைதான்?
வாயில மண்ணு போடுறா பையா. ஏண்டா வாயில மண்ணு போடுறானாக்கா என் வாயில மண்ணு போடுற?
ஓ பின்னாடி வாயில மண் போச்சுன்னா விளக்கமா அவன் வாயில சொல்றான், நீ வந்து வாயில மண் போடுற, இங்க கொண்டாந்து போடுறேன்.
ஏய் அவன் வாயில மண்ணு போடுறா.
என்ன போட்டுதா? இங்க போட்டா அதை போட்டேன் பாரு, போட்டேன்.
ஆடா போடுறான். போட்டியா? இன்னொரு வேலைடா பையா, சூத்துல போடுறா பையா.
என்ன என்ன ஓ
ஏண்டா சூத்தல ஆப்படுறனா ஏன் சூத்தல ஆப்படுகிறியா?
யாருங்க? ஓ ஆமா சரி ஆகட்டும்.
ஏய், அவன் சாப்பிட்டா இல்லையா, அது வெளியே வரக்கூடாது. அப்படியே சூத்தல ஆப்படியே
குத்தனம் பாரு, அப்படியே அங்க இருக்கிறான் பாரு.
வெளியே வரக்கூடாது.
இது நல்லா நல்லா தொடச்சிங்க தர ஒண்ணும் இல்லை.
அது தொய்கிட்டே இல்ல பையா.
கப்பாத்தி எடுக்கிறாராம்.
ஓய் ஓய், ஆடு இந்த ஆட்டம் முதல் ஆட்டம் ஆடுறான்.
சத்தியமே துணையே
எடுத்துன்னு போலாப்பா,
ஹரிஹரி தர்மமே ஜெயமே.
நாங்க வச்சுக்கிறோம் போ.
சத்திய துணையே ஹரி ஹரி தர்மமே ஜெயமே. சத்திய துணை என்று தர்மமே ஜெயம் என்று ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
ஐயா ஆட்டத்தை பாரு, பாத்துட்டியா?
ஆச்சாரியா?
லாஸ்ட் சொல்லு எல்லாமே பார்த்துட்டு மனசோட வச்சுக்கோ.
சரியா? ஆ சரி.
நிப்பா
அது ஒத்த பந்தயம்.
ஒத்த
ஒத்த ஒத்த பந்தயம்.
என்னது வேற ஏதோ சொன்ன மாதிரி தெரியல.
நான் வேற என்ன சொல்லணும்?
ஆஹா அதானா இப்ப நான் அண்ணா.
அவருக்கு ஒத்த பந்தயம் தோத்துட்டாரு. ஆமா.
டேய் ஆட்டத்தை உசாரா போடுறான்.
ஓ சரி, ஆடு ஆடு.
அத சந்திரன் துணை என்று சமத்தை கைவிட்டு
ஆ பையா,
இதுதான் பேப்பர் நான் தைக்கிட்டா பையா
என்னாச்சா? டைலர் கம்நாட்டி தைக்க போற, நீ ஏன்டா தைக்கிறா? நீ ஏன் மகாராஜா தைக்க போறா?
கையிலா வலிக்கிற தச்சா.
அதுக்கு என்ன பண்றது? சும்மா போனா பணம் சும்மாவாடா? அவனை போய் கேட்கணும் டைலரா.
டே ஆட்டம் ஆடிட்டான்.
ஓ எதுக்குன்னு கேட்டியா?
எதுக்குடா புடிச்சாமுங்கண்ணா?
அது எப்படி தூக்கி தூக்கி பார்த்து பாரு, அந்த லக்காடி போய் ஆடுறது. அந்த அந்த கட்டை எப்படி ஆடுது பாரு.
ஏன்னா என்ன தூக்கி கலாசிட்டு இருக்கான் பையா.
நான் அமைக்க முடியலன்னு வச்சுக்க, அதுக்குதான் அமைக்க பிடிச்சேன். ஓ சரி.
நல்ல சமயம்டா, இப்படிதான் இருக்கணும். போய் ஆட்டத்தை பாரு, ஆட்டத்தை பாரு.
மகாராஜா இங்க வா. நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு.
பீக்கிரு பீக்கிரு. ஏன்னா எதனா
ஆமா, நான் சொல்றத கூட்டிக்கங்க. ஒரு ரெண்டு, இன்னொரு ரெண்டு,
ஒரு 2 4
அட நாலா நாசம் தான். ரெட்டை பந்தியா?
அதானா மறுகண மறுகண கூப்பிடு.
ஆமா. ஓ மகாராஜா,
அந்த போட்டு கொண்ட
ஓய் மருகா, அட என்ன மருகனான துரியோதனக்கே மன்னவன் தர்மன் முத்து மாலைகளுக்கு. ஓய் மருகா, தர்மனுடைய முத்தார மாலை நமதே வெற்றி.
ஆமா.
முத்தார மாலை எத்தனை?
தயவுசெய்து மகாராஜா வா மகாராஜா. மகாராஜா, இது என்ன கீ போட்டு என்ன பண்ற?
ஓ
இல்ல என்ன பண்றதுன்னு கேட்டேன்.
ஏய் உக்கால ஓயுதா?
இது எங்கடா போடுவாங்க?
என்ன மாமா இல்ல என்ன பண்றதுன்னு கேட்டேன். மகாராஜா, உனக்கு இந்த மாலை மேல தான் ரொம்ப நாளா ஆசை.
ஆமா ஆமா.
அதை ஜெயிச்சுட்டு பாரு. உங்க மாமன் என்ன மாமையா?
டேய்
மகாராஜா இதை பாக்குறேன்.
அப்படியே எட்டு இருந்து பாடுறான்.
எட்டு பாடுறாவையா?
எப்படி இருக்குதா?
தெரியல மகாராஜா, இருக்கு
இன்னும் கொஞ்சம் போய் பாக்குறேன்.
பாரு.
மகாராஜா. அது எப்படி இருந்துக்கிறா?
எப்படி இருக்குது?
இத உங்களுக்கு கட்டணும்னு நாய்க்கு பட்டம் கட்டின மாதிரி கிட்டியா?
நாய்க்கு
கம்யூனிட்டி அங்க வாங்க.
நாய்க்கு பட்டம் கட்ட
யாரு நாய் வாங்க.
ஓய் மருகனா நாய்.
ஐயா இல்ல அந்த அளவுக்கு அழகா இருக்குதுன்னா
ஓ, மணி கட்டினால் எப்படி அழகாக இருக்குமோ?
மணி கட்டினா அது ஆட்டிங்க அடுக்குதா?
ஆமா, பொன்னான மாமா உன்னை கொஞ்சம் என்ன லாபம்?
ஓய்
பொன்னாக வழக்கையில் முத்த நான் தருகிறேன்.
மேல.
வாய் மாமா, உன் வலது கைய குடியா, வலது கைய குடியா, வலது கைய குடியா.
ஓய் ஓய்,
நல்லா நல்லா குடு குடு. மகாராஜா முடிஞ்சிச்சா?
ஆ.
நீரு மகாராஜா, உங்க மருக எந்த கையில கொடுத்தாரு?
என்னடா வலதுகரம்.
வலது கரம்.
ஆமா
அது அப்படியே இருக்கட்டும். இந்த கை என்ன பண்ணு சமாதானம் இருக்குதா?
ஆமா.
நான் ஒரு முத்த குத்துக்கிறியா?
ஆடா பையா, ரெண்டு கையும் ஆடிச்சு இல்லையா?
ஆமா ஆமா, நான் இதுக்கு கொடுக்குறேன்.
ஆட்டம். குர்ரா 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 குர்ரா.
ராஜா இங்க பாரு நல்லா. உம்மா
யாரு யாரா?
உம்மா சத்தமாயா?
ஓ, வேகமா வேகமா
இப்ப உங்க மருகன் கொடுத்தது எங்கன்னா சத்தம் கேட்டா?
கேட்கற.
நீ கண்ணு மூடி கம்முன்னு. ஏய் உனக்கு காது கேட்கற கம்முனு.
ஏய் எட்டு வேகமா வேகமா.
உங்க அம்மா. சரி உம்மா கொடுக்கண்டா. உம்மா இப்ப கேட்டா இப்ப நல்லா கண்ணை முடிக்கணும் இல்லையா?
ஆ ஏ குர்ரா குர்ரா பாட்டு குர்ரா.
நல்லா இருக்குதா மகாராஜா முத்தா?
ஏய் இங்க வா, நான் பரவ வச்சுக்கிறேன்.
என்ன சென்ட் வாசனை வரியா? ஆனா ஏன் மகாராஜா என்ன ஆச்சியா?
இதோட மொத்தம் மொத்தமா வந்து
ஏன்? ஆமா
வாய் முதல் ஆட்டம் வெற்றி.
மாமா, வெற்றி நமக்கே வெற்றி.
ஆமா
வேற எதுனா இருக்குதா?
போய் வா, முடிஞ்சு போச்சு. அப்புறம்
போலாமா?
போவோம் போவோம்.
ஏன் ஓ
ஏய் கம்யூனிட்டி போயாதா?
ஓ ஓ இன்னும் கீதா? அப்புறம் உனக்கு வேலை
ஏண்டா
ஆமா,
செய்யறாங்க.
என்னடா
இதாட விடக்கூடாது மாமா. என்னுடைய ஆணை சேனை பண்டு பண்டார உப்பு சட்டை வரபோடு அனைத்தையும் வச்சு ஒரு ஆட்டாடு.
நீ சொல்லிட்டா தருமனை போய் கேட்கணும் இல்லையா?
ஆமா அது கேளுடா கேளு.
கேளு கேளு.
கேட்டு வந்துடுறான். ஓய் தர்மா, மதியுள்ள தர்ம மனது நீ தளர வேண்டாம். முதல் முதல் தோற்றவர் முற்றிலும் தோற்பதில்லை. உன்னுடைய ராஜகடத்துலக நாடு நகரத்தை குறித்து நீயோ இனியோ ராட்டனி இன்பமாய் ஆடுவாயே. ஓய் மருதா தர்மா, முதல் முதல் ஆடியவர் தோற்றவர் முற்றிலும் தோற்பதில்லை.
ஆமா ஆமா, முதல்ல ஜெயிச்சவன் கட்சியாலும் ஜெயிக்கிறதும் கிடையாது.
ஒருவனுக்கு வெற்றி, ஒருவனுக்கு தோல்வி.
ஆமா சரி சொல்லு சொல்லு.
ஒரு ஆட்டத்தை விட்டுரு. இரண்டாவது ஆட்டம் உன்னுடைய நாடு நகர் ஆன சேனை பண்டு பண்டார உப்பு சத்தி வர வட்டை வைத்து ஒரு ஆட்டம் ஆடுவாய்.
ஹரிஹரி கோவிந்தா.
ஆமா அப்படியே போய் ஆட்டணும் இருந்தாலும் ஏறு பண்ணி கேட்டா என்ன தெரியும்?
அவன் ஒத்துக்கினா தானா?
அது இருக்கட்டியா? சரி ஒத்துக்கினா ஏறு பண்ணி ஒண்ணு இல்ல. உங்க மருமான கேளு.
ஆமா. ஓய் மௌனா அவன் கம்மன் தாங்கிறான்.
சம்மதிப்புக்கு அறிகுறி. ஆமா ஆமா,
ஆடத்துக்கு ரெடி. எதிர்பந்து எதிர்பந்து என்ன? ஓய்
மாமா, என்னுடைய நாட்டை அனைத்தையும் வச்சு ஒரு ஆட்டம் ஆடு.
அதானா?
முறா முறாத்தி வை.
சரியா, நான் பாத்துக்கிறேன்.
நீ போற போற.
போ நீ போ.
சத்தியமே துணையே ஹரி ஹரி தர்மமே ஜெயமே. சத்தியம் துணை என்று தர்மமே ஜெயம் என்று, சத்தியம் துணை என்று தர்மமே ஜெயம் என்று
பென்சனா நான் டைம்
உந்து நினைத்த பேருக்கு உண்டோ உண்டோ தாயம். ஹரிஹரி கோவிந்தா.
பாத்தியா ஆட்டத்தை பாத்தியா?
மகாராஜா பாத்தியா மகாராஜா? ஒரு 3 ஒரு 2 2 கூட்டினா 5 10 பந்தயம் தோத்துட்டாரு.
3 2 5 அதானா? தோத்துட்டான்.
ஆமா.
ஏய் இப்ப என்ன என்னுடைய ஆட்டம் ஆட்டம் பாக்குறியா?
ஆடு ஆடு.
அதான் தானே கழிக்கிறேன் வா. நானே கழிக்கிறேன் வா.
உன் தெய்வமே தெரியல, தூக்கி தூக்கி கடாசுது. நான் மட்டும் இல்ல, நீ அதே கேட்டான்.
ஐயா, இப்படித்தான் இதுதான் பக்கத்திலே ஒருத்தர் இருக்கணும்.
ஆமா
ஏன்னா பலமான ஒரு ஆசாமி இருந்தா தான்
சதான் சும்மாக்காரன் கூட எட்டி அடிப்பான் போய்.
அப்புறம் இருக்கட்டும். ஆட்டத்தை பாத்தியா?
ஆமா, இதோ பாத்துறேன். மகாராஜா இங்க வா. ஒரு 3, இன்னொரு 3 என்னாச்சா?
ஒரு 3 3 6டா.
ரெட்ட பந்தியா ஜெயம் உங்களுக்கு தான் மகாராஜா.
நம்ம தானே வெற்றியா? அதான் மறுகணும் மறுகணும் கூப்பிடுறான்.
அட திங்கள் குலத்தில் உதித்த யோ மாமா போயாங்க.
ஓய், இந்த ஆட்டம் ஓய் மருகா, ஐ நிரோதம் நெஞ்சுள்ள நாடு நகர் பொன்மணி மாலை மூச்சே வந்து உப்பு தட்டி வருவோடு இல்லாமே வந்து போல் எனது வெகு பரடுக்கு
யாருக்கு வெற்றியா?
மரக்கடிக்குதே.
வந்த.